வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி காலையில் நம்ம நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணார். Amazonல ஒரு ப்ராடக்ட் உங்களுக்காண்டி ஆர்டர் போட்டிருக்கேன், வந்தால் வாங்கி வச்சுக்கோங்க, வாங்கி வச்சுக்கிட்டு நல்லா கவனமாக யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னதுன்னு பிரித்து பார்த்துக்கலான்னு ரொம்ப ரொம்ப ஆவலாக இருக்குது. இப்போ நம்ம பிரிக்க போகிறோம், பார்த்துக்கலாம். அவர் வேறு சொல்லிட்டார், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. பிரித்தாச்சு. இப்போ தெரிஞ்சிட போதுங்க அவர் என்ன தான் அனுப்பியிருக்காருன்னு. என்னங்க ஒரு மாதிரி தெரியுது. அடாடாடாடாடா, தூக்கிட வேண்டிதான். என்னங்க பெருக்குமாறு மாதிரி இருக்குது. பெருக்குமாறே தாங்க. ஆமாங்க, வீட்டை கூட்டி நல்லா நீட்டாக வச்சுக்கோடா அப்படின்னு சொல்லி ஒரு பெருக்குமாரை அனுப்பி விட்ருக்காரு. சரி பார்த்துக்கலாம், ஒன்று தான் நினைக்கிறேன், பிரிச்சுக்கிடுவோம். இதில் இதில் ஒன்று தான் இருக்கிற மாதிரி தெரியுது. பாருங்க. சரி, பெருக்குமாறுனாச்சும் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடுவோம். நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடி வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் பட்ட இன்பத்தை நாமளும் படணும்னு நமக்கு ரெண்டு அனுப்பி வச்சுருக்காருங்க. ரெண்டையும் சேர்த்து ஒரே நேரத்தில் நீங்கள் பெருக்குங்க சொல்லி அனுப்பி வச்சுருக்காரு. சரி, சுத்தம் சுகந்தருன்னு நம்ம நினச்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சூப்பராக இருக்கா? பெருக்குமாறு நல்லா இருக்குது, குவாலிட்டி சூப்பராக இருக்குது, நச்சுன்னு இருக்குது. சரி, நம்ம இதில் நம்ம பெருக்கிறது தான் வேலை. கீழே வச்சுட்டு லைட்டாக பெருக்கி காட்டுறாங்க பாருங்க, நல்லா போகுதுங்க. சூப்பராக போகுது, நல்லா பெருக்கியாச்சு. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Tata, bye bye, see you, bye bye.